வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். swaminathan அவர்கள் இப்போது ஒரு திரைப்படத்தை ரொம்பவும் பாராட்டியிருக்காரு. அது என்ன திரைப்படம்னா, சமீபத்தில் உலகம் முழுவதும் வெளியான ஒரு மிகப்பெரிய ஹிட் திரைப்படமான F1 திரைப்படத்தை நேரில் பார்த்துருக்காரு swaminathan அவர்கள். இதுதான் சினிமான்ற மாதிரி ஒரு ஃபயர் விட்டு அவர் பதிவிட்டிருந்ததை பார்த்து பலருமே பாராட்டியிருக்காங்க. இதே போல் swaminathan அவர்கள் ஜூலை 10ஆம் தேதியான இன்னைக்கு ஈவினிங் 6 PM மலேசியாவில் இருக்க பெனாங்கிற ஊரில் ஒரு ஃபங்க்ஷனில் ரசிகர்களை சந்திச்சிருக்காரு. கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் இந்த ஷோவையுமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பலருமே நேரில் கலந்துக்கிட்டு swaminathan அவர்களை பார்த்துருக்காங்க. இதே போல் mahanadhi serial இப்போது டிஆர்பி ரேட்டிங்கும் வெளியே இருக்குது. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் mahanadhi serial 4.90 TRP rating பெற்றிருக்காங்க. Vijay டிவி சீரியலை பொறுத்த வரைக்கும் இது 5வது இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்துக்கான mahanadhi serial நீங்கள் பார்த்துட்டீங்களா? அது எவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.